போடா.
ஆ அந்த பால் செட் இழுத்துருச்சு. வாடா போட போட தம்பி போடுறா. இரு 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 இழுத்துரு. இரு மாப்பிள்ள இரு மாப்பிள்ள இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா வாட்டர் கேனே இழுத்துட்டு போயிருச்சுங்க மீன். இல்லை பைய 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 வா. அசல் அசல் அசல தான் வராங்க. நான் முள்ளு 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 கழுத்தே.
ரோகு ரோகு
ஓ கண்டையா நல்லா இருக்கு. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்க தூண்டி போட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த குவாரிக்கு தான் வந்திருக்கோம். நம்ம எப்பவுமே இந்த ஸ்பாட்டுக்கு வந்து வந்துருவோம். அங்கே இருக்காங்க மாப்பிள்ள. இந்த குவாரிக்கு தான் தூண்டி போட வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனது. இந்த குவாரிக்கு பார்த்தீங்கன்னா நானும் மாப்பிள்ளை தம்பி மூணு பேர் வந்திருக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம குவாரிக்கு வந்து பால் செட் அடித்து. பால் செட்டு ரொம்ப நாளாக அமைதியாக இருக்குது.
ஃபஸ்ட்டு மாவு பண்ணணும்.
உள்ளுக்குள்ளே மாவு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு. எல்லாமே பிணைஞ்சு நம்ம பால் செட் அடிக்க ஆரம்பிச்சிடும். வெயில் வேறு சரியான வெயில்.
சத்து மாவு இருக்கு கொஞ்சம் செஞ்சா அது வேணும்.
அது மாவு இருக்கா அவ்வளோ?
உங்க போச்சு, அரை அரை லிட்டரு போச்சா.
சரி வாங்க பால் செட்டை ரெடி பண்ணிட்டு விளாக் கண்டிப்பாக பண்ணுவோம். நம்மளோட பழைய பால் செட்லாம் தூங்குறாங்க, முழிப்பு வந்துருச்சு.
ஆச்சா.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு பக்கத்தில் மாப்பிள்ள. எப்பவுமே அவன் வந்து எக்யூப்மெண்ட் வந்து பச்சரிசி மாவு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ள மேரி கோல்டு பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு போடுவோம், இனிப்புக்கு. சத்து மாவு கொஞ்சம் உடம்பு போட்டுங்க பச்சரிசி மாவு. தம்பி தண்ணி கொஞ்சம் முடியா.
இந்த வாட்டி தண்ணி எப்படி குடிங்க அப்படின்னா.
அடுத்து ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா தவிடுங்க, அரிசி இது நெல் அடித்த தவிடு.
ம்
தவிடு கொஞ்சம் போடுறது நல்லது. அடுத்து இன்னொரு எக்யூப்மெண்ட் கொண்டு வந்து எங்கடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏர் ஸ்குவாட் கேசரி பிடிங்க. தம்பி இந்த கவரில் தண்ணி முறியா.
டேய் இந்த இது குடியா மாப்பிள்ள, கொஞ்சம் தான் இருக்கு.
ஏ கவரில் பார்ப்போமியா. ஆடை இருக்கட்டும், தண்ணி தேவைப்படும். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா கேசரி போடு ஃபுல்லாகவே போட்டாச்சு. நல்லா போட்டு
குடிச்சிட்டு தண்ணி ஊற்றியா போதுமையா? காலி
போட்டோன்னே சிவப்பு கலரில் வந்துருச்சு.
இறக்க சிரிப்பா இருக்கு. ஏயா காலி போட்டு காலி அப்படி போடா மாப்பிள்ள. தண்ணி மேல சைஸா
இல்லை இருக்கு இருக்கு போதும்
இன்னும் கெட்டியா பண்ண மாப்பிள்ள.
போதும் மாப்பிள்ள, ரொம்ப கட்டியாக பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் மாவு உதிரணும்ல.
இது எங்கேயும் மாப்பிள்ள வாங்கின இந்த சின்ன பால் செட்டு?
வந்து மதுரையில் வாங்கிட்டு தான் மாப்பிள்ள அன்றைக்கி. அதான் ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்மளோட புது பால் செட்டு மஞ்சள் கலர் பாப்பா பால்லாம் போட்டிருக்கு. இந்த செட்டோட வாங்கிட்டு இருந்தேங்க. பக்கத்தில் மாப்பிள்ள மாவு ஏற்ற போகிறோம். எப்பயும் போல் கொஞ்சம் கொஞ்சம் மாவு ஏற்றணும்.
சின்ன பால் செட்னா போதும் அவ்வளோ அவ்வளோ மாப்பு.
ம், இதான் மாப்பிள்ள கரெக்டு எனக்கு தெரிஞ்சல.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா பால் செட் அடிக்க போகிறோம். பால் செட்லாம் மேக் பண்ணியாச்சு. இப்படி திருப்பி வைக்கணும் மாப்பிள்ள.
ஆ
சரி வை வை வை. ம் அப்படி சரி விடுங்க. புழு கோர்த்து பால் செட்லாம் மேக் பண்ணியாச்சு. அப்படின்றது நம்மளோட பால் செட்டு அந்த அடிக்க போகிறோம். நான் சிங்கிள் பிளேட் அடிக்க போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு பால் செட் அடிக்க போகிறேன். ஸ்குவாட் அதான் மாப்பிள்ள ஆழத்துக்கே போயிருக்கு. இதில் ஒரு ஒரு பால் செட் இருக்கும் மாப்பிள்ள உள்ள
ம்
வண்டி செட் இருக்கு இழுத்துட்டு வச்சு. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அடுத்த பால் செட்டு மாப்பிள்ள ஒரு பால் செட் வீச போகிறாரு. வாங்க பால் செட்டு வீசுவோம். மாப்பிள்ள சென்டர் வீசு. இங்கே இந்த சென்டர்.
அதில் பத்தி அந்த வரைக்கும் அங்கிட்டு போகிறேன்.
ம் சென்டர் போடுவோம் மாப்பிள்ள. இந்த சென்டர் போடுவோம் மாப்பிள்ள.
நீ எங்கிட்டயா போட்டுக்கிறது? இங்கிட்டு கொண்டு போய்
சென்டர் போடுவோம் மாப்பிள்ள. அங்கிட்டலாம் வேணாம் மாப்பிள்ள, இங்கிட்டு சென்டர் போடுவோம்.
இப்படிதானே?
ஆ மாப்பிள்ள, ஆ அந்த சென்டர் போடுவோம் மாப்பிள்ள. இரு, காற்று நிற்கிட்டு காற்று நிற்கிட்டு இரு.
இல்லை போயிடுவேன்.
சரி வீசுங்க. அப்போ ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா பால் செட்டை போட போகிறாப்புல அம்மால. ரொம்ப நாள் கழிச்சு பால் செட் அடிக்க வந்திருக்கோம் அன்றைக்கி.
ஏய் என்ன காற்று ஓவரா
உக்கா உக்கா போடு போடு போடு. கிடக்குற கிடக்குற ஆள் என்ன நரம்பு அவ்வளோதானா?
நீ இந்த நரம்பு குத்த குத்துறா மாட்டான்.
ஆ அப்படி போடு. அது நல்ல இடம் போடு.
நம்ம தான் தூண்டி வேலை யாருமே இல்லை.
கடிச்ச மாதிரி இருந்துச்சு.
போடா
ஆ அந்த பால் செட் இழுத்துருச்சு. ஓடா போட போட தம்பி போடுறான்.
அம்மா
இரு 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 இழுத்துரு. இரு மாப்பிள்ள, இரு மாப்பிள்ள, இழுக்கட்டும். ஆ அதான் மாப்பிள்ள, இழு மாப்பிள்ள. ஆ இழு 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 இழு. வருதா?
இல்லை மாப்பிள்ள,
சுண்டாத ப்ரோ, பையலு ப்ரோ.
விடு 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 விடு
மீன் வர மாதிரி கீழே தெரியுது.
இழு இழு.
நீ ஏன் ப்ரோ சுண்டுற?
ஏய் வருதுடா, மீன் வருதுடா,
மீன் மீன் வருது மாப்பிள்ள.
கீழே தனிச்சு
வருதா. இங்கிட்டு அங்கிட்டு வா, அங்கிட்டு வா மாப்பிள்ள.
மீன் எடு மாப்பிள்ள.
இங்கிட்டு இங்கிட்டு கூட இங்கிட்டு அங்கே வாடா, இங்கிட்டு வாடா. இழு விட்டு லூஸ் விடாத.
எனக்கு தெரியும் என்னையா பண்றாங்க.
பைய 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 சின்ன கண்டதே அசல் வருதுங்க. ஆ அப்படி போடுறான்.
கடவுள்.
ஏஸ்கார் பார்த்தீங்கன்னா ஒரு அசல் கண்டங்க. தூக்கி காட்டு, தூக்கி காட்டு.
ஏய்
நல்லா கண்டங்க அசல். ஃபஸ்ட்டு கண்டை போட்டாச்சு. கண்டை தம்பி கட்டை போய்க்கல நரம்பு நரம்பு இது வளர கடுத்துடா கூசா இருக்க முடியும்.
புதுசா
நல்லா கண்டைங்க ஸ்குவாட். ஓ வாயை பாருங்க ஸ்குவாட். இதாங்க அசலுக்குள்ள வித்தியாசம்.
ஏய் நான் காமிக்கிறேன். ஆ பாருங்க, இங்கே பாருங்க மாப்பிள்ள.
ஓகே, நல்லா கண்டா நல்லா கண்டா.
எனக்கு அந்த இது அதை
வாட்டர் can
எனக்கு தோணி நான் இதை
அவரே
அந்த கூசால போடுங்க. அப்படியே கூசா எடுத்து தம்பி தனிக்க வையா. இந்த இந்த பக்கம் வை, ஆழத்தில் வை.
இங்கிட்டே மாப்பிள்ள நல்லா ஆள் அல்லதுங்க.
அப்படியே மீன் கூசால போட்டாச்சுங்க. ஆ ஏற்றிங்கிட்டு வீச சரியா? நர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மீன் அடிச்சாச்சு. அடிச்சுட்டு அடுத்து அதே துண்டியை திருப்பி வீச போகிறாங்க. டே டே ஒரு முள்ள மாட்டிக்க எடுத்துடு. ஆ போடுவோம்ல. நேராக செவத்தொட்டி போகணும். வாட்டர் can பிடிச்சிக்கா. ஓகே போட்டேன் போடு. நர்ஸ் கூட இங்கே ஒரு மீன் கிடச்சிருச்சுங்க. காலில் முள்ளு வச்சிருச்சுங்க. இருவாப்பில் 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 இருக்கா? தள்ளு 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 தம்பி தம்பி தள்ளு. இல்லைடா விட லூஸ் விடக்கூடாது. லூஸ் விட்டேன்னா கழட்டினேன். ம் வீடு எடுத்துருக்கான் மாப்பிள்ள.
வீடு
என்ன இவ்வளோ ஏமாளிச்சுருக்க பெருங்கண்டா அசல்றா. இல்லைண்ணா
என்னடா
பையா இழு ப்ரோ இழு ப்ரோ.
பார்த்தீங்கன்னா வாட்டர் கேனே இழுத்துட்டு போயிடுச்சுங்க மீன். இல்லை பைய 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 வா பையன் மேலே மேலே வந்துரு மேலே வந்துரு மேலே வந்துரு மேலே மேலே வந்துரு மேலே வந்துரு.
மீன் நல்ல மீனா மாப்பிள்ள.
யார் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா வாட்டர் கேனே அடிச்சு இழுத்துட்டு போயிட்டு விட்டுருச்சோம் மாப்பிள்ள. வெக்க வைக்கணும் பையல. யார் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை நல்லா ஃபைட்டு போகிறாங்க.
மீன் நல்ல மீன் தான் மாப்பிள்ள. இழுக்குறா.
பைய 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 பக்கத்தில் பக்கத்தில் வைக்க நல்லா பக்கத்தில் மேலே வந்து இழுத்து விடணும். பைய இழுத்து வரணும். அசலு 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 இங்கிட்ட தம்பி. அசலு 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 தான் வராங்க. நான் முள்ளு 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 கழுத்தே.
ரோகு ரோகு.
ஓ கண்டையா நல்லா இருக்கு.
ம்
சரி சரி.
வீடியோ மாப்பிள்ள.
ப்ரோ நானும்
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நல்ல ரோஸு. என்ன கண்டா அது? ரோகு கண்டை.
ரோகு கண்ட
ஏன்னா செனப்பை பாருங்கள், நல்லா ஒரு செனப்பு முரட்டு கண்டை.
என்ன
தம்பி வர ஆசைப்படுறாப்புல.
அப்படியே பிடி மாப்பிள்ள. ரெண்டு சோடி அப்படிமா
ஓகே
விடு மாப்பிள்ள.
மூணு ரெண்டு கிலோ வரும் மாப்பிள்ள. குறையாத மாப்பிள்ள.
ம்
திருப்பு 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 இங்கிட்டு திருப்பு இங்கிட்டு திருப்பு.
இருங்க, உங்கள் சைஸாக காமிக்கிறேன்.
இங்கே வாயை மூஞ்ச கட்டு.
ப்ரோ வாட்டு
எனக்கு இவங்களே தெரியுதா மாப்பிள்ள மீன் எந்த பெருமீன்னு?
நல்லா போ. ஓகே ம் கழட்டு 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 கழட்டி நல்லா நல்ல மீனுங்க.
ஏய் துள்ளு மாப்பிள்ள முள்ளு
ஏர் ஸ்குவாட்
அதான் ப்ரோ அந்த வாட்டிக்கையில போயிட்டு இது பண்ணி பண்ணுச்சுல போச்சுல இந்த வாட்டி.
தரல. போய் இதை எடுத்து கூசை எடுத்துட்டு வா.
கழட்டு நல்லா கட்டு நல்லா ஏற்றுங்க முள் நல்லா ஆக்கிடுச்சு.
நல்ல மாட்டு.
மூஞ்சிய பாரு எவ்வளோ எவ்வளோ பெரிய கண்டை பற்றியா?
நான் அப்புறம் எடுத்துக்கலாம்டா. போடா கூசை எடுத்துடா.
கெண்டை கிடக்குது பொழுது இறங்க.
இங்கே குத்துதாரு.
இல்லை மாப்பிள்ள, நம்ம இங்கே குத்துன நல்ல முள் மீன் தாடி, இது தாடி வளர்ந்துருச்சாரு மீனுக்கு.
ஏ நெத்தி கொட்டு அதுதான்
பெருங்கண்டை. கையெடு கையெடு, சும்மா கையெடு. அது பல்ல பாருங்க ஏர் ஸ்குவாட், கொஞ்சம் முரட்டு மீனாக தாங்க இருக்குது கம்மாயில். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து. சரி கூசால போடு.
இந்த செனப்பு தள்ளிட்டா சீசா.
ம் முட்டை பொரிக்கிற தேண்டா ரோக்குண்டா. டக்குன்னு டக்குன்னு அவுத்து போடு. வாட்டருக்கு எடுத்துட்டு போய் கவனிக்கவே இல்லை. போடு போடு உள்ளே போடு. நல்ல கண்டை, ரெண்டாவது கண்டைங்க. ம் அது ரெண்டு.
இல்லை இல்லை எங்கே வேண்டாம்.
ஏய் முடிச்சு போடுறத ஓட்டை இருக்கா?
ஏய் முடிச்சு ஓடாது மாப்பிள்ள. சரி இருந்தாலும் ஒரு சப்பட்டுக்கு தான் ஓடவே ஓடாது அது.
நல்ல கண்டடா. ரெண்டு ரெண்டு கிலோ குறையாம வருமா? ரெண்டு கிலோக்கு மேலே தான் வரும்னு நினைக்கிறேன்.
நான் இங்கே போய் போட்டியா?
ஆ இந்த ஆழத்துலேயே போடு. கை டை
சுத்துற துண்டி சுத்துறேன்.
அப்படி உடனே வாட்டர் can இழுத்துட்டு போகணும். அப்போ தான் கண்டையை தொடங்க. அன்னைக்கில் இறக்கிட்டாப்புல இறக்கு.
மாதிரி
ரெண்டு பேரும் பேசிட்டு கிடங்க. நல்ல கண்டை நறுக்குன்னு போட்டாச்சு ஒரு கண்டையை. வாங்க பொறுத்து காத்திருப்போம். என்ன கண்டை கிடக்கு, தங்க கலரில் மின்னுது ஏர் ஸ்குவாட். ரோகு கண்டை. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மணி நாலே முக்கால் ஆயிடுச்சுங்க. வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ரெண்டு மீன் இழுத்தாங்க. ஒரு ஒரு அசல் கட்லா ஒன்று ஃபஸ்ட்டு போட்டான். ரெண்டாவது ஒரு அசல் கட்லா விட்டுட்டான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோகு கண்டை போட்டிருக்காங்க. தம்பி வந்து பால் சட்டை சுற்றுறாப்புல. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டதுங்க. வாங்க போய் பால் சட்டெலாம் சுற்றுவோம். கால் கையில் நான் முள் குத்தி எடுத்து பிடிச்சேங்க இன்றைக்கி. நான் பால் சட்டை இந்த கடையே சுற்றி வச்சுருக்கோம். இந்த இந்த இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இந்த ஒன்று, இங்கே ரெண்டு, இங்கே மூணு, மொத்தம் ஏழு எட்டு பால் சட்டை கிடக்குங்க. எல்லாத்தையும் சுற்றிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா பிடிச்ச மீன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டா தம்பி போய் மீன் எடுக்க போகிறாப்புல. வாங்க போய் மீன் எம்புட்டு மீன் பிடிச்சிக்கோன்னு பார்ப்போம். போட்டது ரெண்டு மூணு மீன், ரெண்டு மீன் போட்டான். அதில் ஒரு மீன் சரியான சைஸு. வேற தம்பி பெரிய மீன் ஃபஸ்ட் எடு. அந்த வெள்ளையை கிடக்கு பாருங்க கண்டை, ரோ கண்டைங்க, செனப்பு கண்டையாக இருந்துச்சு. ஆஹா நல்ல கண்டை ஏர் ஸ்குவாட். பார்த்தீங்கன்னா பாருங்க வீடியோவில் பக்கம் சின்னதாக இருக்கலாம் கண்டை. வாயை பாருங்க, முரட்டு கண்டை, நல்ல சைஸான கண்டை. அதுக்கப்புறம் அம்மோட்ட பால் செட்டில் அடித்த கண்டை, சின்ன கண்டை, அசலை கட்டலாம், அசலை அசலை கட்டலாம். போமா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வெள்ளை கண்டை எழுந்துட்டு விட்டுருங்க.